வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சுவாதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சுவாதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரனுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சூரியன் மற்றும் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். இன்று ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்று முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றும் நாளையும் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் கிரக சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு யோசித்து செயல்பட்டு நிதானித்து பதட்டமில்லாமல் செயல்பட்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். ஏனென்றால் அதற்கேற்றவாறு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் அதிகரித்து காணப்படும் சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். எந்த வேலைகளாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சக்திகள் நிரம்பி காணப்படுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் வரும் வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்ற முக்கிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துவதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக மிகச்சிறந்த குடும்ப உறுப்பினர்களுடன் மிகச்சிறந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். குடும்ப வாழ்க்கை மிகவும் ஒரு இனிமையானதாக மகிழ்ச்சியானதாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு சுய பரிதாபம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் வேலைகள் செய்வது உங்களுக்கு மிக மிக அவசியம். உங்களை மீது நீங்களே பரிதாபப்பட்டு கொள்ள வேண்டாம். தைரியமாக இன்றைய தினம் நீங்கள் செயல்படுங்கள். கண்டிப்பாக அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் பெற முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் கவலையாகி அதனால் மனம் அப்செட் ஆகி விடாதீர்கள். நீங்கள் இன்றைய தினம் எந்த ஒரு தோல்வியாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. முக்கியமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது விலை உயர்ந்த பொருட்கள் மீது சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது திருடு போக வாய்ப்புள்ளது. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் நீங்கள் கவலைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். மேலும் அதையே நினைத்துக் கொண்டு மனதை வருத்தத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். அதை கடந்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஒரு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். உங்களது உடைமைகள் மீதும் உங்களை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்கள். முடிந்தவரை இன்றைய தினம் யாருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நீங்கள் எவ்வளவுதான் உங்களது கருத்தில் உள்ள நியாயத்தை எடுத்து கூறி வாக்குவாதம் செய்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கான நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. எனவே இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்சர்வ் செய்து கொண்டு அவர்களிடம் நீங்கள் எப்பொழுது உங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து வைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் வியாழக்கிழமை. இன்றைய தினம் நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலனை தரும். வில்வ மாலை சாத்தி இன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள். கண்டிப்பாக சிறந்த பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் சாரதாம்பாள், சிருங்கேரி சாரதாம்பாளையும் வழிபடலாம். இதனால் உங்களது பகை உணர்வு மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் ஓரளவு இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் உள்ளது. இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கும் அளவிற்கு இருக்காது. வரவும் செலவும் கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் சுமூகமாகவே நடைபெறும். வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்தால் நீங்கள் இன்றைய தினத்தை மிகச்சிறந்த நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். காதலில் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை தைரியம் மிக மிக அவசியம். இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக இருங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் விட்டு கொடுத்து தைரியத்துடன் செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலரின் அன்பை பெறுவீர்கள். காதலில் வெற்றிகள் பெற இப்பொழுது சிறந்த தருணமாக அமைந்துள்ளது. தொழிலை பொறுத்தவரை சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். உத்வேகம் மிகுந்தவர்கள் மற்றும் நம்பிக்கையானவர்களுடன் நீங்கள் பார்ட்னர்ஷிப் வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்ல பலனை தரும். தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். உங்களின் குலதெய்வ வழிபாடு மற்றும் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று வில்வமாலை சாத்துவது அல்லது சிருங்கேரி சாரதாம்பாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது போன்றவற்றின் மூலமாக இன்றைய தினத்தை நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் பயணங்களில் விழிப்புணர்வு மிக மிக அவசியம். பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு வெளியில் செல்வதும் நல்லது. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை இனிமையாகவே அமையும். திருமண வாழ்வில் உங்களுக்கு அசாதாரணமான நல்ல நிகழ்ச்சிகள் ஒன்று நடைபெறும். அதனால் உங்களது திருமண வாழ்வில் இன்றைய தினம் ஒரு ஸ்பெஷலான நாளாகவே அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் இளஞ்சிவப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு. நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக மனதில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். அனைத்து விஷயங்களிலும் குழம்பிக் கொண்டிருந்தால் நீங்கள் தெளிவாக எந்த வேலையிலும் செய்து முடிக்க முடியாது. இதை தவிர்ப்பதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நல்ல வாய்ப்புகள், இழந்த வாய்ப்புகள் கூட இப்பொழுது உங்களுக்கு மீண்டும் கிடைக்கப் பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது உங்களுடன் மாற்று கருத்து ஏற்படுத்தி கொண்டவர்கள் கூட இப்பொழுது மனம் மாறக்கூடிய சூழ்நிலை அமைந்து அமைந்துவிடும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவுகளும் காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்க இன்றைய தினம் மனக்குழப்பங்களை தவிர்த்து விடுவது நல்லது. அல்லது தகுந்த ஆலோசனைகள் சான்றோர்களிடம் பெற்று செயல்படுவதும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு இப்பொழுது புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய யோகமான சூழ்நிலையும் அமைந்துள்ளது. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை சுற்றி நிகழ்வுகள் என்ன நடந்தாலும் அது உங்களது மனதில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளது. எனவே எந்த ஒரு காரியத்திலும் உங்களை சுற்றி நிகழும் நிகழ்வுகளை ஒட்டி நீங்கள் முடிவெடுக்காதீர்கள். எதையும் யோசித்து செயல்படுவது, மற்றவர்கள் சான்றோர்களின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு புதிய காரியங்களில் நீங்கள் தொடங்குவதாக இருந்தாலும் புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். அல்லது இரண்டு நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு வழக்கமான பணிகளை செய்யலாம். மற்ற புதிய பணிகளை இரண்டு நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு சற்று சங்கடத்தை தவிர்க்கக்கூடிய அளவிற்கு நல்ல மனமகிழ்ச்சியை தரும். எனவே இன்றைய தினம் புதிய முயற்சிகள் வேண்டாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்பட வாய்ப்புகள் உண்டு. சில நேரம் பண வரவுகள் அதிகமாக இருக்கும் பொழுது தோன்றினாலும் அதற்கேற்ப செலவுகளும் வந்து உங்களது லாபத்தை இன்று கணிசமாக குறைக்கும். சில குழப்பமான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே குழப்பத்தை முடிந்தவரை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளை மட்டும் செய்து கொண்டு தான் உண்டு தனது வேலை உண்டு என்று நிம்மதியாக இருக்க இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.